உலகெங்கிலும் இருக்கும் JAMBAVAN BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்கே பாருங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபர்ஸ்ட் உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சமடைந்தால் என்ன ஆகும்? சுக்கிர பகவான் 5 கூடியவராக இருக்கிறார். அவர் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகிறது என்றால், பல நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம், எனக்கு குழந்தையே இல்லை குருஜி, நான் ஏறாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, நான் வந்து இதுக்கு போனேன், அதுக்கு போனேன், ஐவிஎஃப் பண்ணேன், ஐயுஐ பண்ணேன், எது பண்ணேன், எனக்கு எது பண்ணாலும் நெகட்டிவ் ரிசல்ட் தான் வருது, அது என்ன காரணம்னே தெரில. கவலைப்படாதீங்க, உங்கள் காதலின் நிமித்தமாகவே நீங்களும் உங்கள் மனைவியும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பரிசாகவே இறைவன் உங்களுக்கு குழந்தை பிறப்ப பரிசாக தருவார். குழந்தை மட்டும்தான் பரிசான்னா 5 கூடையவன் சொத்து. பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சொத்து இருக்கும். அந்த சொத்தை அனுபவிக்க விடாமல் நமக்குன்னே 4 கேரக்டர் வருவான். அந்த சொத்து, நாங்கள் மட்டும் அதுக்கு வேலை செய்யலையா, எங்களுக்கு அதில் பாகம் இல்லையா அப்படின்னு எதையாவது ஒரு ஒம்பளுத்து விட்டு பிராது கொடுத்து சிவில் கேஸ் ஆக்கி அதை ஒரு 17 வருஷம் இழுத்து விட்டு கடைசியாக நீங்களே அந்த சொத்தே வேணாம்னு எழுதி கொடுக்குற அளவுக்கு உங்களை மென்டல் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுவானுங்க. ஸோ அதெல்லாம் சரியாகி இந்த மாதம் சொத்து விஷயத்தில் சுமூகமான முடிவு. யார் பிராதி பிரதிவாதி அவனே வந்து இப்போ உனக்கு என்னடா வேணும், சொத்து தானடா வேணும், எடுத்துக்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும். ஸோ மிக அற்புதமான ஒரு நேரம் என்றால் அதுதான். யோகாதிபதி உச்சமடைகிறார். யோகாதிபதினா சும்மா கிடையாது. நீங்கள் யாரெல்லாம் வந்து யோகத்திற்கு அதிபதியோ, யோகத்தை நிறைய யோகங்களை தருகிறார்களோ அவரெல்லாம் யோகம். சரி, யோகங்கிறத சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. யோகங்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த விஷயம் பன்மடங்கு பெருகுதுன்னா அவர்கள் உங்களுக்கான யோகமான ஆட்கள். நான் கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சேன் சார், இந்த வீணா போனவன் தான் எனக்கு பொருத்தம் பார்த்து கொடுத்தான், பார்த்தா நான் பேயை விட்டு பிசாசை கல்யாணம் பண்ணிட்ட மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கு நான் ஃபஸ்ட்டு பொண்டாட்டிகிட்டே இருந்திருப்பேன். இந்த மாதிரிலாம் வந்து சில பேர் யோகம்.
சார் 2 டாக்டர் இருக்காங்க சார், என் பக்கத்தில் ஒரு அருள்மொழின்னு ஒரு டாக்டர் இருக்காங்க. அவர் வந்து MBBS, MD, PhD படிச்சிருக்காரு. அவர் படிக்காத படிப்பு கிடையாது. ஆனால் அந்த MD என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து இது பண்ணுறாரு. மாத்திரை எழுதி தரார். ஒரு பக்கம் நிறைய மாத்திரை எழுதி கொடுப்பார், 85 மாத்திரை எழுதி கொடுப்பார். அது எல்லாத்தையும் திங்கிறீங்க. சமீபத்தில் கூட ஒரு புது கவிதை படித்தேன் பாருங்க. நீங்கள் நோய் வந்தால் டாக்டரிடம் செல்லுங்கள், டாக்டர் பிழைக்க வேண்டாமா? டாக்டர் எழுதிய பிரிஸ்கிரிப்ஷன் சீட்டை வாங்கி கொடுங்கள், மெடிக்கல் ஸ்டோர் பிழைக்க வேண்டாமா? பிரிஸ்கிரிப்ஷனில் போட்ட எதையுமே திங்காதீர்கள், நீங்கள் பிழைக்க வேண்டாமா அப்படின்னு. அந்த மாதிரி இவனுங்க 85 மாத்திரை கொடுப்பாங்க. ஆளில் கைங்க ஒரே ஒரு மாத்திரை பக்கத்தில் தேன்மொழி டாக்டர் ஒரு ஊசி பிடிச்சி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே சரியாக போச்சு. டம்மி பீஸுங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் அந்த நோயை இவர் வந்து பெருசாக திங்கிங் பண்ணுறாராம். இந்த நோய் லிவர்லேருந்து வந்துச்சா, சும்மாரா. அப்போ என்ன ஆகும்னா, அந்த 5 குடையவன் உச்சமாகும் பொழுது என்ன ஆகிறது என்றால், தேவையற்ற சகவாசங்களை உங்களிடமிருந்து பிரிக்கிறது. நீங்கள் ரொம்ப தயால குணம் கொண்டவராக இருப்பீர்கள். ஒரு நாள் ஒருத்தர் போகிறார். ஒருத்தர் போகிறவர் என்ன பண்ணுறார், பலார்னு என்ன அரைஞ்சிடறார். பலார்னு ஓங்கி நீங்கள் ராம்ஜி தானே, பலார்னு அரைஞ்சிடறார். எதுக்கு அரைறானே தெரில, எதுக்கு இவன் இன்னொரு தடவை கேட்டால் இன்னொரு தடவை அடிப்பேன், இன்னொரு தடவை அடிப்பியா அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் ரொம்ப யோசிக்கிறேன், நமக்கே அந்த அவமானம் ஏற்பட்டது, நம்மளை ஏன் அடித்தான் அப்படின்னு. அப்போ இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் அப்படின்னு குறள் எழுதியிருக்கு. குறளில் இவ்வளோ அழகாக சொல்லியிருக்கே, நம்ம வந்து தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை, அவங்களுக்கான நல்லது பண்ணுறது தான் அப்படின்னு நானும் லூஸ் மாதிரியே யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ அன்னைக்கு சாயந்தரம் என்ன ஆகுது, என்ன அடித்தான் இல்லையா, அவனை ஒரு 10 பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. அது என்ன அடித்தது ஒரு அடி, அவனை அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, ஒருத்தன் பேகை பிடுங்கி இழுக்கிறான், கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். இப்போ என் மனசு கேட்குது என்னென்னா, யோ எதுக்கு அவனை இந்த அடி அடிக்கிறீங்க, 50 ரூபா காசு வாங்கிட்டு 10 வருஷம் ஆச்சு சார் தரமாட்டேங்கிறான். 50 ரூபா காசுக்கு கேட்டால் இந்த 50 ரூபா காசை நீ கொடுத்து இத்தனை நாள் ஆச்சு, ஏற்கனவே கொடுத்தவன்லாம் 4-5 வருஷம் வெயிட்டிங்கில் இருக்கான், உனக்கு என்னடா அவசரம்னு கேட்குறான் சார் இவன் அப்படின்னு சொல்கிறான். நான் ஒரு மானஸ்தேன். சரி அந்த நேரத்தில் அவரை காப்பாற்றணுமே, அந்த 50 ரூபாயை நான் எடுத்து கொடுத்தேன். நான் எடுத்து கொடுத்து அவனை காப்பாற்றிட்டேன். காப்பாற்றுறதுக்கு அப்புறம் திருவள்ளுவர் சொன்னது நடந்திருக்கணுமா இல்லையா? என்ன செய்தாரே ஒருத்தல் அவர் நானும் நன்மையும் செய்து விடல். அவன் சொல்கிறான், இந்த ஆள் இவ்வளோ பெரிய லூசுன்னு எனக்கு ஃபஸ்ட்டே தெரியாமல் போச்சு. இது தெரிஞ்சிருந்தால் நான் இவன்ட்டே வாங்கியிருப்பேன், தெரியாமல் இவன்ட்ட வாங்கி இத்தனை அடி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் சார். ஸோ அப்போது இந்த 5 குடைவனே உச்சமாக ஏதோ ஒரு படத்தில் வடிவேலு சொன்ன மாதிரி, எப்பா பழமொழியெல்லாம் யாராவது மாற்றி எழுதுங்கடா. அந்த மாதிரி 5 குடைவனே உச்சமாக இருந்தாலும் உங்களுடைய பரோபகார புத்தியை நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்கள். பரோபகாரம் யாருக்கு செய்ய வேண்டும்? இன்றைக்கி பரோபகாரம் வாங்குற நிலைமையிலும் யாரும் கிடையாது. பிச்சைக்காரன் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், காலிலேருந்து 6 மணி வரைக்கும் அவங்க ஒரு பிஸ்னஸில் இருப்பாங்க. 6 மணிக்கு மேலே அவங்களோட பர்சனல் லைஃபுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி அதையே ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அப்போது பரோபகாரம்லாம் வேண்டாம். உங்கள் கையில் ஒரு 10 ரூபா கிடச்சா உங்கள் பொண்டாட்டி கையில் கொண்டு போய் கொடுங்க. சத்தியமாக சொல்கிறேன், உருப்பிடுவீங்க. என் அனுபவத்துலன்னு சொல்கிறேன். உங்கள் குழந்தைக்கு கொடுங்க, இதெல்லாம் பண்ணுங்கள். நீங்கள் தானம் பண்ணி கிழிச்சதெல்லாம் போதும். ஸோ இப்போ 5 கூடியவன் உச்சம் பெற்றால் என்ன ஆகும் என்றால் இதுதான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இருந்தாலும் குபேர யோகத்தை பெறுவீர்கள். 5 கூடியவன் அள்ளித்தருவான். அள்ளித்தரும் பணத்தை நீங்கள் வீட்டிற்கு தாருங்கள், உங்கள் வீட்டை மேம்படுத்துங்கள். பாவம் ஆஸ்துமாவில் கஷ்டப்படுற உங்கள் அம்மாவை பாருங்கள். உங்களை சுற்றி பணியாளர்கள் ரொம்ப நாளாக உங்களுக்காக சுற்றுனாங்க, அவங்க குடும்பத்துக்கெல்லாம் ஏதாவது செய்யுங்க. அதை விட்டு இந்த பெருமைக்கு எருமை ஓட்டுற வேலையெல்லாம் வேண்டாம். ஸோ அப்போது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் பெருமைக்கு செலவு பண்ணுறதை நிறுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.